பாருங்கள், நம்ம வந்து சிறுகீரையை நல்லா கழுவி மணல் இல்லாமல் இப்போ இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சிறுகீரையில் சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சிறுகீரை சட்னிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் சிறுகீரையை நல்லா கழுவி மணல் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 20 பல்லு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். 5 வரமிளகா, 3 பச்சை மிளகா, அரை முறி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம், 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு எலுமிச்சை அளவில் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு காயத்தூள். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு சிறுகீரை சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கீரை பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இப்படி கீரை சட்னியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஜீரகம் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சளவில் புளி சேர்த்துக்கலாம். 5 வரமிளகா, 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும் அப்படின்னா 2 வரமிளகா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா கார மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கீரை சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, சாதத்துக்கு இதெல்லாம் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கீரை சட்னியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கும். நல்லா வதக்கிக்கோங்க.
நம்ம தேங்காய் வச்சுருந்தோம்ல திருவி, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்கும். கீரை பிடிக்காதவங்களுக்கும் இப்படி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு கீரை சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம கீரையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா வதக்கிக்கோங்க கீரை சேர்த்துட்டு. இங்கே பாருங்க, நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக சிறுகீரை சட்னி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. பாருங்க, நம்ம இப்போ எல்லாத்தையும் மிக்சரில் சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையாக அரைக்காதீங்க, சட்னி டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஆரோக்கியமான சிறுகீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் இப்போ தாளித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம வந்து மிக்சி அரைச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை மட்டும்தான் லைட்டாக சேர்த்துருக்கோம். அதிகமாக சேர்க்காதீங்க, சட்னி டேஸ்ட் இருக்காது. பாருங்கள், நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நமக்கு நல்ல நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வச்சுருந்தோம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி வீட்டில் சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு வரமிளகாவை சேர்த்துக்கலாம். வரமிளகாவை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. நமக்கு ஆரோக்கியமான டேஸ்டான சுவையான சிறுகீரை சட்னி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ தாளித்து ஊற்றியாச்சு. நமக்கு சிறுகீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எத்தனையோ சட்னி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி சட்னி சாப்பிட்ருக்கீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு சிறுகீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.